பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம நரசிம்மர்னுடைய முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நரசிம்மர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அந்த சதுர்த்தசி திதி வரும்போது நரசிம்ம சதுர்த்தசின்னு சொல்லுவாங்க. நரசிம்மர் நிலை வழிபாடுக்கு முக்கியத்துவமானது. நரசிம்மரை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் மனம் ஒன்றி வழிபாடு செய்யும் போது எதிரிகளை வெல்லக்கூடிய பலம் கெட்டும். நரசிம்மரை உபாசனா தெய்வமாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு எட்டு திசைகளிலிருந்தும் புகழ் கிட்டும். நரசிம்ம அவதாரம் காரணமாகவே மறந்து போன வேதங்களும் பொருள் புரியாத மொழிகளும் விடுபட்ட யாகங்களும் சாதாரண நிலை நீங்கி உயர்நிலைகள் பெற்றன. நரசிம்ம அவதாரத்தினுடைய முதல் குறிப்பே பரிபாடலில் காணப்படும். நரசிம்மருக்கு நரசிங்கம், சிங்கபிரான், அரிமுகத்து அச்சுதன், சீயம், நரம் கலந்த சிங்கம், அரி, அனாரி என்ற பலவித பெயர்கள் உண்டு. திருமாலின் பத்து அவதாரங்கள்ல பரசுராமன், பலராமன் இருவரும் கோபத்தின் வடிவமாகவே திகழ்பவர்கள். இதனால் அந்த இரு அவதாரங்களும் வைணவர்களால் அதிகம் வணங்கப்படவில்லை. ஆனால் நரசிம்ம அவதாரம் உக்கிரமானதாக கருதப்பட்டாலும் பக்தர்கள் அவர்களை மனம் விரும்பி நரசிம்மரை வழிபாடு செய்கின்றார்கள். கம்பர் தான் முதன் முதல்ல நரசிம்மரை பற்றி நமக்கு கூறியிருக்கின்றார். இரணியனின் ரத்தத்தை குழந்து குடித்ததால் சீற்றம் பெற்ற நரசிம்மருடைய ரத்தத்தை சிவன் சரபேஸ்வரர் சரப்பறவையாக வந்து குடித்து அவரை சாந்தப்படுத்துகின்றார். அதன் பிறகே நரசிம்மருடைய கோபம் தணிந்ததாகவும் முதல்ல பிரகலாதனை மடியில் வைத்ததாகவும் அதற்கு பின்னர் தான் மகாலட்சுமியை மடியிலே அமர்ந்ததாகவும் அபிதான சிந்தாமணி கூறுகின்றது. சிங்கப்பெருமாள் கோவில்ல மட்டப்பள்ளி, யாதகிரி கட்டா, மங்களகிரி ஆகிய தலங்களையும் நரசிம்மர் சன்னதிகள் குகை கோயிலாகத்தான் இருக்கின்றன. அகோபிலத்திலும் நாம் கொடுக்கும் அந்த நெய்வேத்தியம் வந்து சரியாக நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அதில் பாதியை தான் அவர் ஏற்றுக்கொள்வார், மிச்சம் பாதியை திருப்பி கொடுத்துவார். ஒரு சொம்புல கொடுத்தா சொம்புல பாதி எடுத்துக்குவார், மிச்சம் பாதியை கொடுத்துருவார். ஒரு குடத்துல கொடுத்தீங்கன்னா ஒரு குடத்துல இருக்கிறத பாதியை எடுத்துக்குவார், பாதியை திருப்பி கொடுத்துருவார். ஒரு டம்ளர்ல கொடுத்தீங்கன்னா பாதியை எடுத்துட்டு பாதியை திருப்பி கொடுப்பார். ஆகவே அதுதான் நரசிம்மருடைய முக்கியமான அந்த நைவேத்திய பிரசாத மகிமை.
முக்கியமாக அந்த பானக்கம் வந்து நரசிம்மருக்கு மிகவும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. நங்கநல்லூர் நரசிம்மர் ஆலயம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் ஆனது. இதை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே கண்டுபிடித்தார்கள். சிவனை கடவுளாக ஏற்ற ஆதிசங்கரர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை போற்றி துதித்ததும் அவருக்கு உடனே நரசிம்மர் காட்சி அளித்ததாகவும் கூறுவார்கள். நரசிம்ம அவதாரத்தை எப்போது படித்தாலும் சரி, முடித்ததும் உடனே பானகம் இல்லைன்னா பழ வகைகள் இல்லை இளநீரை வந்து நெய்வேத்தியமாக வழிபாடு செய்து நம்ம வந்து நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா பொருள்களிலும் நான் இருக்கிறேன் என்பதை நரசிம்மர் கூறுகின்றார். திருமாலின் அவதாரங்கள்ல நரசிம்ம அவதாரமே திடீர்னு எந்த விதமான ப்ரீ பிளானிங் இல்லாமல் தோன்றியது. அதே மாதிரி விரைவிலே முடிந்ததும் நரசிம்மர் அவதாரம் தான். நரசிம்மனுடைய தேஜஸ் காயத்ரி மந்திரத்துக்குள்ளே இருப்பதாக, அதாவது காயத்ரி மந்திரத்துக்குள்ளே அவருடைய தேஜஸ் இருக்கின்றது. இரண்யகசிபுவை வதம் செய்த போது எழுந்த நரசிம்மர் செய்த சிம்ம கர்ஜனை ஏழு லோகங்களையும் கடந்து செல்லதாக புராணங்கள் கூறுகின்றன. மகாலட்சுமிக்கு பத்ரா என்ற பெயரும் உண்டு. அதனாலதான் நரசிம்மரை பத்ரன் என்றும் பங்களம் மூர்த்தி என்றும் கூறுவார்கள். பகவான் பல அவதாரங்கள் எடுத்தாலும் இறுதியிலே நரசிம்மரிடத்தில்தான் அனைவரும் சங்கமமாக வேண்டும். நரசிம்ம அவதாரத்தை கொண்டு அளவிட முடியாதது என்றும் சொல்லலாம். ராமாயணமும் மகாபாரதமும் பதினெட்டு புராணங்கள் உபபுராணங்கள் அனைத்திலும் நரசிம்மருடைய சிறப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நரசிம்ம மந்திரம் ஒரு எழுத்தில் தொடங்கி ஒரு லட்சத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு என விரிந்து கொண்டே போய்கொண்டிருக்கின்றது. எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் உடனிருப்பார். வேதாத்திரியில் உள்ள யோக நரசிம்மர் இடுப்பில் கத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார். அறுவை சிகிச்சைக்கு செல்பவர்கள் நரசிம்மரை வழிபாடு செய்து அறுவை சிகிச்சை சென்று வந்தால் அது வந்து வெற்றிகரமாக நல்ல பலனை தரும்னு புராணங்கள் கூறுகின்றன. வாடாப்பள்ளி தலத்திலே உள்ள நரசிம்மருடைய மூக்குக்கு எதிரிலே ஒரு தீபம் ஏற்றப்படும். அந்த தீபம் வந்து நரசிம்மருடைய மூக்கு காற்றிலே அங்கும் இங்கும் இருபுறமும் அசைவதாக கருதப்படுகின்றன. அதே மாதிரி அதே சமயத்துல நரசிம்மருடைய கால் பகுதியிலே ஏற்றக்கூடிய தீபம் வந்து ஆடாமல் அசையாமல் நின்று கொண்டே இருக்கும். மட்டப்பள்ளியில உள்ள நரசிம்மரை வணங்கினால் மன சஞ்சலம் தீரும். நரசிம்மரை வழிபாடு செய்யும் போது ஸ்ரீ நரசிம்மாய நமக என்று சொல்லி ஒரு பூவை போட்டு வழிபாடு செய்தாலே நாம கேட்கின்ற பலன் கிட்டும். அடித்தகை பிடித்த பெருமாள் என்ற பெயரும் நரசிம்மருக்கு உண்டு. அதாவது பக்தர்கள் உரிமையோடு அடித்து கேட்ட மறுவினாடியே அவருக்கு உதவிட வருவார் நரசிம்மர். நரசிம்மரை மிருத்திவேஸ் வாகா என்று கூறி வழிபட்டால் மரண பயம் நீங்கும். விழுப்புரம் அந்திலியிலே கருடனுக்கு காட்சியளித்த நரசிம்மரை பார்க்கலாம். ஆண்டு முழுவதும் சூரிய ஒளி இந்த நரசிம்மமூர்த்தியின் மீது படர்வது அதிசயமான நிகழ்வாகும். அதே மாதிரி இந்த சிங்கப்பெருமாள் கோவில்ல விழுப்புரம் தாண்டி வரக்கூடிய ஒரு குகையில் இருக்கக்கூடிய கோயில்ல நரசிம்மருக்கு நெய்வேத்தியமாக மிளகு தோசை வைத்திருப்பார்கள். செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் மிளகு தோசை நைவேத்திய பிரசாதமாக சுட சுட தருவார்கள். காஞ்சிபுரம் உள்ள சிங்கப்பெருமாள் கோவில்ல நரசிம்மருக்கு எதிரிலே கருடாழ்வார் அவருடைய உக்கரம் தணிப்பதற்காக அந்த உக்கரத்தை தாங்க முடியாமல் தலையை சாய்த்தே உட்கார்ந்த நிலையிலே இருப்பார். திருநெல்வேலி மேடம் மேலமாடவல்லியில வீதியில உள்ள நரசிம்மர் ஆலயத்துல நரசிம்மருடைய தோளை அணைத்தபடி மகாலட்சுமி தாயார் இருப்பார். ஆக சென்னை மேற்கு சைதாப்பேட்டை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில்லையும் நரசிம்மரை தரிசிக்கலாம். ஆனால் அங்க வந்து சிங்க முகம் அவருக்கு கிடையாது. திண்டுக்கல்ல உள்ள வேடசந்தூர் ஆலயத்திலையும் நரசிங்கருடைய ஆலயம் இருக்கின்றது. இரண்யனை அழித்த கோபத்துடன் இந்த நரசிம்மரை ஈசன் இங்கு வந்து சரபேஸ்வர வடிவம் தாங்கி கோபத்தை தணித்ததால் இங்கே வந்து சிங்கமுகம் இல்லாமல் அவர் தரிசனம் தருகின்றார். பன்ருட்டிக்கு அருகே உள்ள திருவதிகை சரநாராயண பெருமாள் ஆலயத்திலும் திருவக்கரையில் உள்ள வக்ராசுரனை அழித்த களைப்பு தீர சயன நிலையில வந்து நரசிம்மர் காட்சி தருவார். ஆக இவ்வாறு பல்வேறு சிறப்பு வாய்ந்த நரசிம்மருக்கு எத்தனை வடிவங்கள் இருந்தாலும் லக்ஷ்மி நரசிம்மர் வடிவமே மிக அதிகமாக பக்தர்களால் விரும்பப்படுகின்றது. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்பவர்களுக்கு செல்வம் குறையாது, அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். வைணவத்திலும் அதிக வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் நரசிம்மர். தென் வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் தான் நரசிம்மருக்கு ஆலயம் அதிகமாக இருக்கின்றது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நரசிம்மர் வழிபாடு நம்ம ஒவ்வொரு நாளும் பண்ணலன்னாலும் சதுர்த்தசி திதி வரணைக்காது பண் செய்து அனைவரும் நரசிம்மருடைய அருளுக்கு பாத்திரமாக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.